நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSC, TNTET, TNSURB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கொஷின் ஆன்சர் சோசியல் சயின்ஸ் பகுதியிலிருந்து பார்க்கலாம். கொஷின் நம்பர் 1, இந்திய அரசியலமைப்பு பிரிவு 15 எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா சமயம், சாதி, இனம், பாலின பாகுபாட்டை தடை செய்கிறது. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 16 எதை பற்றி கூறுகிறதுனா பொது வேலைவாய்ப்பில் சமமளித்தல். அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 26 எதை பற்றி கூறுகிறது? பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகித்தல், சமய விவகாரங்களை நிர்வகித்தல் பற்றி கூறுகிறது. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 29 எதை பற்றி கூறுகிறது? அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. சரிங்களா? அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை விதிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், உலக மனித உரிமை எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறதுனா டிசம்பர் 19. உலக மனித உரிமை நாள் டிசம்பர் 19. சரிங்களா? அடுத்தது, மனித உரிமை பிரகடனத்தில் எத்தனை சட்டப்பிரிவுகள் உள்ளன அப்படின்னா 30 சட்டப்பிரிவுகள். அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1993. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 24 எதை பற்றி கூறுகிறதுனா பிரிவு 24 குழந்தை தொழிலாளர் முறை, முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 39 எதை பற்றி கூறுதுன்னா ஆரோக்கியமான குழந்தைகள் வளர. பிரிவு 39 ஆரோக்கியமான குழந்தைகள் வளர. குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடை பண்ணுறது பிரிவு 24. அடுத்த கொஸ்டின், இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1956. சரிங்களா? 10 கொஸ்டின்ஸ் தான். அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த கொஸ்டின் ஆன்சர் வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.